நான் சொன்னேன்ல, காலையில ஒரு ஊருக்கு போனேன்னு சொல்லி காரியப்பட்டி போனேன்ல, அந்த ஊருக்கு எதுக்கு தெரியுமா போனேன்? காவிரி குண்டார் திட்டம் நிறைவேற்ற வேண்டும் என. காவிரி குண்டார் திட்டம்னா நிறைய பேருக்கு என்னன்னு தெரியாது. காவிரி தெரியும்ல, தமிழ்நாட்டுல பெரிய ஆறு காவிரி ஆறு. அந்த காவிரியில் இருக்கிற மிச்ச நீர் இருக்குல்ல, மிச்ச நீர்னா அதெல்லாம் விவசாயிகள் எல்லாம் பயன்படுத்திய பிறகு மிச்ச நீர் கடலுக்கு போகுது. அந்த மிச்ச நீர்ல கொஞ்சோண்டு எடுத்துட்டு வந்து கால்வாய் மூலமாக கால்வாயை வெட்டி குண்டாருக்கு எடுத்துட்டு வரணும். குண்டார் வந்து யார்? இந்த மாவட்டத்துல, விருதுநகர் மாவட்டத்துல இருக்கு, உங்க ஊர் பக்கத்துல தான் போகுது. இந்த ஆத்துக்கு அங்க காவிரி மிச்ச நீர் எடுத்து வர திட்டம் தான் காவிரி குண்டார் திட்டம். அந்த காரியப்பட்டி எந்த தொகுதி? தங்கம் தென்னரசு அவருடைய சொந்த தொகுதி அது, திருச்சுழி. அங்கதான் குண்டாறு, அங்கதான் இணைக்கணும் அந்த திட்டத்தை. இவர் தான் நாலு முறை எம்எல்ஏ. இவங்க அப்பா அதுக்கு முன்னாடி எம்எல்ஏ அமைச்சரா இருந்தார். இவர் இப்ப அமைச்சரா இருக்க. என்ன அமைச்சர்? நிதி, டப்பு, காசு, பணம், டப்பு, மணி, மணி, காசு, நிதித்துறை, தமிழ்நாட்டு நிதித்துறை அமைச்சர் அவர்தான். ஒரு நிதித்துறை அமைச்சர் அவர் தொகுதியில இருக்கிற திட்டத்துக்கு அவரால நிதி ஒதுக்க முடியல. முடியலன்னா தெரியல, பண்ண மாட்டேன். இது எவ்வளவு பெரிய ஒரு மோசடி, எவ்வளவு பெரிய ஒரு துரோகம் இது. வானம் பார்த்த பூமி, கந்தக பூமின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இங்க எதுவும் இல்ல, விவசாயம் கிடையாது. அதனால்தான் இங்க ஏதோ தொழில் அங்கங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த விவசாயம் பண்ணுவதற்கு செய்வதற்கு ஒரு வாய்ப்பு இந்த திட்டம், காவிரி குண்டார் திட்டம் ரெண்டாயிரத்தி எட்டுல, இது ஐம்பது ஆண்டு கால கோரிக்கை, மக்கள் காலகாலமா கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் திமுக ஆட்சி, கலைஞர் தலைமையில் ஆட்சி ரெண்டாயிரத்தி எட்டுல அப்போ இருக்கிற நிதியமைச்சர் அன்பழகன் அவர்கள் ஒரு அறிவிப்பு, இந்த காவிரி குண்டார் திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம் அறிவிச்சார். அவ்வளவுதான். பிறகு மூன்று ஆண்டுகள் திமுக ஆட்சியில் இருந்தப்போ நிதி எதுவுமே ஒதுக்கல, ஒரு பைசா கூட ஒதுக்கல. அண்ணா திமுக பத்து ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஆட்சி செய்தது. அந்த இருபத்தி ஒண்ணு கடைசி முடிகிற காலத்துல அதுக்கு அடிக்கல் நாட்டினாங்க. பதினாறு பதினாலாயிரத்தி ஐநூறு கோடி அடிக்கல் மட்டும் நாட்டினாங்க, நிதி ஒரு பைசா ஒதுக்கல. பிறகு திமுக அப்படி ஆட்சிக்கு வந்தாங்க, இருபத்தி ஒண்ணுல வந்தாங்க. வந்து அதுக்கு எவ்வளவு தெரியுமா நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க? முன்னூத்தி அறுபத்தி நாலு கோடி. எவ்வளவு தேவைப்படுது? பதினாலாயிரத்தி ஐநூறு கோடியில இவங்க ஒதுக்குனது எவ்வளவு? முன்னூத்தி அறுபத்தி நாலு கோடி ஒதுக்கி அங்க காவேரியில இருந்து குண்டாருக்கு இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் காவா வெட்டணும். ஆனா எவ்வளவு இன்னைக்கு எவ்வளவு வெட்டியிருக்காங்க தெரியுமா? வெறும் எட்டு கிலோமீட்டர், மூணு பர்சன்ட். எட்டு கிலோமீட்டர் காவா வெட்டிட்டு இவர் தான் நிதி அமைச்சர். தமிழ்நாட்டு பட்ஜெட் எவ்வளவு தெரியுமாமா? நாலரை லட்சம் கோடி. ஒரு வருஷத்துக்கு நிதி அமைச்சர் போடுற பட்ஜெட் எவ்வளவு? நாலரை லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போடுறாரு. இவர் தொகுதியில வர திட்டத்துக்கு முன்னூத்தி அறுபத்தி நாலு கோடி, அதையும் அரைகுறைய அதுலயும் எண்பது பர்சன்ட் தான் வேலை முடிஞ்சிருக்கு. இதுதான் தமிழ்நாட்டின் தலையெழுத்து, உங்க தலையெழுத்து.